Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தனுஷோட raayan படம் இருக்குல்ல, இந்த படத்தோட ரிலீஸ் வந்து அடுத்த மாதம் தான் இருக்க போகுது அப்படின்னு இருக்க, அதெல்லாம் இல்லைப்பா இந்த மாதமே படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஜூன் ஃபோர்டீன் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து ரிலீஸ் பண்ண முடியாத டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஜூன் டுவெண்ட்டி ஃபோர் ரிலீஸ் பண்ணலாம், அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்களாமா. எஸ், இந்த மாதமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ தனுஷோட ஐம்பதாவது படம் ஆல்ரெடி வந்து பாட்டெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்க, வாட்டர் பாக்கெட் மூஞ்சி பாட்டெலாம் வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்குது. எப்படி இருக்க போது படத்தோட ரிலீஸ் ஜூன் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. ஆடியோ லான்ச் வந்து இன்னும் நடக்கல அப்படிங்கிறதுனால ஆடியோ லான்ச் ஏதாவது பிரம்மாண்டமாக நடக்குதா அப்படிங்கிறதையும் தனுஷோட ஐம்பதாவது படம் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்த்தாங்களாப்பா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த படத்துக்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்கேன். தனுஷோட டைரக்டோரியல் அப்படிங்கிறனாலையும் தனுஷோட ஐம்பதாவது படம் அப்படிங்கிறனாலையும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பார்க்குறக்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.